சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்
என்பது சும்மாவா வந்தது?
தாத்தியாவை தூக்கில் போடாமலே தூக்கில் போட்டு மரண தண்டனை கொடுத்ததாக ஒரு செய்தியை ஆங்கிலேயர்கள் பரப்பினார்களா? அந்த அளவுக்கு பொய்யர்களாகவா இருந்தார்கள்?
ஆம் மகனே, ஆங்கிலேயர்களது பொய்களின் தன்மை எப்படி இருந்தது தெரியுமா? தாத்தியா தோப்பே விஷயத்தில் உதாரணத்துக்கு ஒன்றை கூறுகிறேன். தாத்தியா தோப்பே 1859 தூக்கிலிடப்பட்டதாக செய்தி வெளியான பின்னர் வீட்டுக் காவலிலிருந்து விடுதலை பெற்ற தாத்தியாவின் சகோதரர்கள் வறுமையில் வாடினார்கள். அவர்கள் வேலை தேடி பல இடங்களுக்கும் சென்றார்கள். அவர்களில் ஒருவன் ராமகிருஷ்ணா. அவன் 1862 படோதா சமஸ்தான மன்னன் கெய்க்வாடை அணுகினான். தான் தாத்தியாவின் சகோதரன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு தனக்கு ஒரு நல்ல வேலை தருமாறு கோரினான். ஆனால் கெய்க்வாடோ ராமகிருஷ்ணாவை கைது செய்து அங்கிருந்த பிரிட்டிஷ் ரெஜிமெண்டிடம் ஒப்படைத்து விட்டான். ஆங்கிலேய அதிகாரி அவரிடம் விசாரணை நடத்தினான். அப்போது அவனிடம் கேட்கப்பட்ட மிக முக்கியமான கேள்வி, தாத்தியா தோபே எங்கே இருக்கிறான், உண்மையைச் சொல் என்பதுதான். தாத்தியாவை ஆங்கிலேயர்கள் தூக்கிலிட்டதாக குறிப்பிட்ட தினத்துக்கு 3 ஆண்டுகளின் பின்னே நடந்த விசாரணை இது. அப்போது ராமகிருஷ்ணா தனக்கு ஏதும் தெரியாது என்று சொல்லிவிட்டான். ஆனால் தாத்தியா உண்மையில் தூக்கிலிடப்படவில்லை என்பது ஆங்கிலேய அதிகாரிகளுக்கு நன்றாகவே தெரிந்திருக்கிறது. அவர்கள் அப்போதும் தாத்தியாவை தேடிக்கொண்டுதான் இருந்தார்கள். இந்திய அரசின் ஆவணக் காப்பகத்தில் The Source Material for the History of Freedom Movement in India என்ற தொகுப்பில் இந்த தகவல்கள் ஆங்கிலேயரின் கடித பரிமாற்றங்களில் இருப்பதை பார்க்கலாம். மான்சிங்கின் வாரிசுகள் சில கடிதங்களை பொக்கிஷமாக பாதுகாத்தார்கள். அவற்றில் இருவேறு கடிதங்களில் தாத்தியா தோபே சர்தார் என குறிப்பிடப்பட்டான்.
ராஜாராம் பிரதாப் சிங் ராஜா மான்சிங்குக்கு எழுதிய கடிதத்தில் தாத்தியா தோப்பே குறித்து நலம் விசாரித்தான். அந்த கடிதமும் தாத்தியா தூக்கிலிடப்பட்டதாகச் சொன்னதன் 14 மாதங்களுக்குப் பிறகு எழுதப்பட்ட கடிதம். இன்னொரு கடிதம் பண்டித கோவிந்தராவ் ராஜா மான்சிங்குக்கு எழுதியது. அதுவும் தாத்தியா தூக்கிலிடப்பட்டதன் 4 ஆண்டுகளுக்கு பின்னே எழுதியது. அதில், உங்கள் ஆதரவில் நம் சர்தார், அதாவது தாத்தியா தோப்பே, நலமாக இருந்து வருவது அறிந்து மகிழ்ச்சி. சர்தார் திருத்தல யாத்திரை செல்ல இருப்பதாக அறிவேன். அவர் சிறிதும் கவலைப்படாமல் சென்று வரலாம் என்று குறிப்பிட்டிருந்தான். மான்சிங்குக்கு எழுதப்பட்ட இன்னொரு கடிதத்தில், உங்களுக்கு இந்த தகவல் அனுப்புவது நீங்கள் சர்தார் பற்றி கவலைப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இந்த கடிதம் கொண்டு வருபவர் நமக்கு மிகவும் விசுவாசமானவர், நம்பத்தகுந்தவர். எல்லா தகவலையும் நேரிலே தெரிவிப்பார். சர்தார் பசுபதிநாதர் க்ஷேத்திரத்துக்கு யாத்திரை சென்று வர பண உதவி செய்யுங்கள். இந்த கடிதம் கொண்டு வருபவரிடமே பணம் கொடுத்து அனுப்புங்கள். பிறகு உங்களுக்கு நல்ல செய்தி அனுப்பி வைக்கிறேன். தாத்தியா தோபே காலபியில் தங்கியிருந்து பெரும் படை திரட்டி உளவு வேலைகள் பல செய்து பெரும் போரை நடத்தினான் என்று சொன்னேன் அல்லவா? அப்போதே மக்கள் தாத்தியாவை சர்தார் என்ற பட்டப்பெயருடன் தான் அழைத்தார்கள். இன்னும் எத்தனை எத்தனை ஆவணக் குறிப்புகள். ஆனால் இன்றும் தாத்தியா தூக்கிலிடப்பட்டான் என்ற ஆங்கிலேயர் எழுதி வைத்த பொய்யான அச்சமூட்டும் தகவலையே இந்த உலகம் படித்துக் கொண்டிருக்கிறது.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.